அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வேலும் மயிலும் துணை. வேல்மாறல் மகாமந்திரம் படித்தால் எத்தனை அற்புதம் நடக்குமோ அதே அளவுக்கு வேல்மாறல் மாதிரியே சக்தி வாய்ந்த இன்னொரு மந்திரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா சத்ரு சம்ஹார திரிசதின்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, சமஸ்கிருதத்துல முந்நூறு நாமாவளிகள் அடங்கிய அற்புத மந்திரம் தான் இந்த சத்ரு சம்ஹார திரிசதி. திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா பின்னாடி பிரகாரத்துல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வேலை எடுத்து அப்படி விடும்போது அதே காட்சியில பின்னாடி இருப்பார். சத்ரு சம்ஹார மூர்த்தின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருப்பார். வேல் கொண்டு வேடை கொண்டெறிவோனேன்னு அருணகிரிநாதர் சொல்ற மாதிரி மயில் மயில கம்பீரமா அப்படி வேலை விடக்கூடிய காட்சியை பார்க்க முடியும். அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுவாங்க. என்ன அர்ச்சனை அப்படின்னா சத்ரு சம்ஹார திரிசதி. இந்த முந்நூறு நாமாவளிகளையும் எவ்வளவு அழகா அடி அடுக்கியிருப்பாங்க அப்படின்னா மந்திரமயமாக முந்நூறு நாமாவளிகளையும் முருகப்பெருமானுக்கு ஆறு முகத்துக்கு ஒவ்வொரு முகத்துக்கும் தனித்தனியா அர்ச்சனை பண்ணுவாங்க. இந்த ஆறு முகத்துக்கும் ஆறு விதமான மலர்கள், ஆறு விதமான நெய்வேத்தியங்கள், ஆறு விதமான வஸ்திரங்கள்னு ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு அலங்காரம், ஒவ்வொரு அர்ச்சனை, ஒரு மலர்னால அர்ச்சனை, ஒரு நெய்வேத்தியம். இப்படி இந்த ஆறு முகத்துக்கும் பண்ணக்கூடிய அர்ச்சனைங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை சொல்லணும் அப்படின்னா என் வாழ்க்கையில நடந்ததை நான் சொல்றேன். இந்த சத்ரு சம்ஹார திரிசதியை ஒவ்வொரு தடவையும் வால்பாறையில முருகன் கோவில்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பண்ணிட்டு இருந்தது வழக்கம். அப்படி அது எப்படின்னா ஆறு நெய்வேத்தியத்தோட தொடர்ந்து இதே மாதிரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் நான் இங்கே என்னுடைய ரெகுலர் ஒர்க்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க எல்லாத்துக்கும் தெரியும், நிறையா பேர் என்னுடைய இன்டர்வியூ எல்லாம் பார்த்துருப்பீங்க. என்னுடைய மிகப்பெரிய ஆசை என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பேச்சாளர் ஆகணும் அப்படிங்கிறது தான். அதில் வாய்ப்புக்காக நிறைய பேரை அணுகியிருக்கேன். எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ கஷ்டங்கள் அத்தனையும் தாண்டி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. நான் இந்த பதிவில் ஒரு விஷயத்த சொல்கிறேங்க. நிறையா பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, முருகன் என்னை கண்டுக்கவே மாட்டார், முருகன் என்னை மாற்ற மாட்டார். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, தொண்ணூத்தொம்போது சதவீதம் நம்ம முயற்சி பண்ணணும். நல்லா கவனிக்கணும். தொண்ணூத்தொம்போது சதவீதம் நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் ஒரு சதவீதம் முருகப்பெருமான் வந்து தூக்கி விடுவார். அதை விட்டுட்டு நான் எதை எதையுமே பண்ண மாட்டேன், நான் இருந்தபடியே இருப்பேன், முருகன் வருவாரான்னு கேட்டால் முருகன் வருவார். ஆனால் வந்ததை உணர்றதுக்கு நம்மளுக்கு வா வாய்ப்பு வேணுமே, உணரவே முடியாதுங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாதான் முருகப்பெருமான் நம்ம கிட்ட வருவார். அப்படி நான் என்ன பண்றேன், கந்த சஷ்டி அன்னைக்கு ஆறு நாள் வீட்டில் இந்த சத்ரு சம்ஹார திரிசதியை முருகப்பெருமானுடைய வேலுக்கு அர்ச்சனை பண்றேன். ஆறாவது நாள் நான் எங்க காலேஜில் இருக்கேன், வாய்ப்பே கிடையாது, அதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. ஆறாவது நாள் காலையிலேயே சுவாமிக்கு சத்ரு சம்ஹார திரிசதி பூஜை எல்லாம் பண்ணிட்டு காலேஜில் இருக்கேன். எனக்கு ஜெயா டிவிலேருந்து ஒரு ஃபோன் வருது. என்னன்னா, இன்னைக்கு நடக்கிற சூரசம்ஹாரத்தை லைவை நீங்கள் தான் தொகுத்து வழங்க போறீங்க. அது எங்கே தெரியுங்களா, திருச்செந்தூரில் நடக்கிற அந்த சூரசம்ஹார மகாவைபவத்தை நீங்கள் தான் தொகுத்து வழங்க போறீங்க. சார் நான் இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கேன், எப்படி பேசுறது? ஒன்றும் கவலைப்படாதீங்க, டிவி ஆன் பண்ணிக்கங்க, ஃபோனில் பேசுங்க, டைரெக்டாக லைவ் போயிருங்கிறார். அழுதுட்டேங்க. என்னன்னா, எங்கேயோ ஒரு மூலையில, கோயம்புத்தூர்ல எங்கேயோ ஒரு மூலையில எத்தனையோ கோடி பேர் கோடி கணக்குல தங்க வேலு வைர வேலுன்னு முருகனுக்கு கொட்டுறாங்க, கோடி கணக்குல கோவில் கட்டுறாங்க. இதையெல்லாம் தாண்டி எங்கேயோ மூலையில உட்கார்ந்து ஒரு ரோஜா பூவை எடுத்து மனமுருகி ஒரு மந்திரத்தை சொன்னங்காட்டி கூப்பிட்டு அவனை பேசுறதுக்கான பிச்சையை போட்ட கருணை தெய்வம் முருகப்பெருமான். இது மாதிரி எத்தனையோ அற்புதங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியாருடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கும்னா சொல்லிக்கிட்டே போலாம். ஆட்டிசத்தினால பாதிக்கப்பட்ட குழந்தை முருகன் அருளால பேசுச்சுன்னு முந்தா நேற்று அந்த அம்மா வந்து எனக்கு வாய்ஸ் நோட் எடுத்து அனுப்புறாங்க. ஐசியூல அட்மிட் பண்ணியிருந்த ஒருத்தருடைய சர்ஜரி நல்லபடியா முடிஞ்சுது. ஏன் முடிஞ்சுன்னு கேட்ட வா வெளியே உட்காந்து வேல்மாறல் தாங்க படித்தோம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு அம்மா நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே வேல்மாறல் தான் அப்படின்னு சொல்றாங்க. இது மூலமா எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, தயவு செய்து ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் முருகன் நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்க. நம்மளுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும், கேள்வி குறைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். என்னைக்கு யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அதை நினைச்சுக்கிட்டு முருகனை வழிபடாம ஒவ்வொரு நாளும் முருகன்கிட்ட எவ்வளவு நெருக்கமா நெருங்க முடியுமோ அதை நெருங்கினோம்னா மரணம் நமக்கு வராது. அருணகிரிநாதர் சொல்றார், மரணம்னா என்னன்னா உடனே நீங்க சாகிறது கிடையாது. மரணம் தினமும் காலையில் எழுந்திரிச்சு ஏகப்பட்ட பிரச்சனையே ஒவ்வொருத்தனுக்கு சொல்றோமே, சாகிற மாதிரி இருக்குங்க, அதுக்கு நான் செவனேன்னு செத்து போயிடலாமான்னு தோணுது அப்படின்னா என்ன, மரண வேதனைன்னு அர்த்தம். அந்த மரண வேதனை யாருக்கு இருக்காதான், முருகன் முருகனை யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்க கிட்ட ரெண்டு பொருள் இருக்குமா. அந்த ரெண்டு பொருள் இருக்க வரைக்கும் அவங்களுக்கு ஒருபோதும் மரண வேதனை வராதுன்னு அருணகிரிநாதர் சொல்றார். அது எப்படி சொல்றாரு தெரியுங்களா? மரண பிரமாத நமக்கில்லை, எனக்கு மரண பயம் கிடையாது. ஏன்? யாம் என்றும் வாய்த்த துணை, என் கூட என்னைக்கும் ஒரு துணை இருந்து கொண்டே இருக்கு. யார், எந்த துணை தெரியுங்களா? முருகப்பெருமானுடைய துணை இருக்கு. அதனால எப்பவுமே அருணகிரிநாதர்கிட்ட ரெண்டு பொருள் இருக்குமா. அருணகிரிநாதர்கிட்ட மட்டும் இல்லைங்க, யாரெல்லாம் வாய்விட்டு திருப்புகழும் வேல்மாறலும் சத்ரு சம்ஹார திரிசதியும் பாராயணம் பண்றாங்களோ அவங்க கூட எப்பயும் ரெண்டு பொருள் இருக்கும். அதுக்கு சாட்சி நான் தான். நான் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ லட்சோப லட்ச முருக அடியார்கள் அதுக்கு சாட்சி. அது ரெண்டு என்னன்னா, கிரண கிலாபியும் வேலும் உண்டே, ரெண்டு விஷயம்ட்ட எப்போதும் இருக்கு. அதனால யமன் என்கிட்ட வரமாட்டான். அது ரெண்டு என்னன்னா, ஒன்னு மயில், இன்னொன்னு வேல், என் கூடயே இருக்கு. இந்த வேலும் மயிலும் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்திரனுடைய மனைவியாகிய சசிதேவியினுடைய தாலியை காப்பாத்தினது இது அப்படிங்கிறார். அப்படின்னு என்ன சொல்றார் அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையினுடைய அஸ்திவாரத்தை பாதுகாத்து கொண்டிருப்பது வேலும் மயிலும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். அதான் கிரண கிலாபியும் வேலும் உண்டே. அதனால என்னன்னா, இது ரெண்டு நம்மகிட்ட இருந்தா முருகன் நம்மகிட்ட வருவாராம். வரக்கூடிய ஓசை நமக்கு கேட்குமா. அந்த ஓசை என்னன்னா, கிங்கினி முகுல சரணப்பிரதாப, அவருடைய ரெண்டு திருவடி நம்ம கூடயே இருக்கும். இந்த திருவடி இருந்ததுன்னா எப்பேற்பட்ட நோய் பிணி பேய் பிசாசு எதுவும் நம்ம கிட்ட அண்டாது, மரணம் நமக்கு வராது சொல்றாரு. சசிதேவி மாங்கல்ய ரக்ஷு தந்தாபரண கிருபாகர ஞானாகர சுர பாஸ்கரனே அப்படிங்கிறார். அற்புதமான இந்த பதிகத்தை கந்தர் அலங்காரத்துல அருணகிரிநாதர் நமக்காக அருளி செய்திருக்கிறார். இந்த பாட்டை கீழே கொடுத்துட்றேன்.
எப்பவாவது பயமா இருக்கு, காலையில் எந்திரிச்சுக்கும் போதே நம்மளுக்கு வந்து படபடன்னு இருக்கு, இல்லை எனக்கு ஏதாவது தீராத ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு, இதை பண்றதா அதை பண்றதா அப்படின்னு ஏதாவது தயக்கமும் பயமும் இருந்தால் முருகனை நம்பி நெத்தி நிறைய விபூதி வச்சுட்டு இந்த ஒரு பாட்டை சொல்லுங்க. வேலும் மயிலும் உங்க கூட வந்து நின்று உங்களை பாதுகாக்கும். நன்றி.